என் ஃப்ரெண்டு நீ, உன்னை எவ்வளவு நாள் ஆச்சுடா பார்த்து. என்னதான் பண்ற? உன் குழந்தை குட்டிலாம் எப்படி இருக்குது?
அந்த கதையாண்ட கேக்குற, கல்யாணம் பண்ணி ஒரு வாரத்திலே ஓடி போச்சுடா என் பொண்டாட்டியா.
என்னடா சொல்ற?
தூங்குனா கொட்டை வர மாதிரி இருக்கும், அது கொட்டை வரதுக்கு புரியல, அதனால போயிடுச்சு.
என்னடா வாழ்க்கையில உனக்கு இவ்வளவு சோகம்? வேற கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
வேற கல்யாணம் பண்ணலான்னு தான் காலேஜ் பக்கமும் கம்பெனி பக்கமும் போய் நின்னு இருந்தேன்.
காலேஜ் பக்கம் கம்பெனி பக்கம் போய் நின்றியா? அங்க போய் ஏன்டா நின்னுந்த?
ஏதாவது பொண்ணு உஷாராயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான்.
ஓ அப்படியா, சரி உஷாராச்சா?
எங்க உஷாராயிடுச்சா? ஊர் மேல சேர்ந்து உடச்சி அமிச்சாங்கடா.
ஏன்டா அங்க போய் என்ன பண்ண?
அதே கேக்குறா, எல்லாம் செட் செட்டா போயிருந்தாங்க, உன்னை மட்டும் தனியா போயிருந்துச்சா. அதை போய் கை பிடிச்சேன்.
செம்ம தைரியம்டா அவனுக்கு. அப்புறம் என்னாச்சே?
அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு போலுக்குதே. அவங்க வீட்டுக்காரன் முன்னால விட்டு பின்னால பாத்து நின்னுக்கிறான், அது எனக்கு தெரியல.
ஐயோ, அப்போ செம்ம தர்மடி வந்துருக்குமே.
உங்க வீட்டாடியா எங்க வீட்டாடியா? ஊர் தர்மாடி. சரி வா, என் கதையை கேட்டுனா நாரி போடும், வா போலாம்.
மவனே, இந்த ஆள் இங்க உக்காரவே கூடாது. எல்லாம் குத்தணும், எல்லாம் சறுக்கு சறுக்குன்னு ஏறட்டும், அப்பதான் உக்கார மாட்டான் இந்த ஆள் இங்க.
ஏ கஜா, என்ன பண்ணுகிறீங்க?
ஒண்ணும் இல்லை. யார் இது?
என் ஃப்ரெண்டு இவன், ஸ்கூல் காலத்து ஃப்ரெண்டு. ஏதோ என் பொண்டாட்டி.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேம்மா. உங்க வீட்டுக்காரன் நானும் சின்ன வயசுல 2ஆம் கிளாஸ் வரையும் படிச்சோம்மா.
ஆமா, MBBS படிச்சுட்டாங்க. இதோ ஒரு பெருமையா பேசாதீங்க. வந்து
மரியாதை கொடுக்காத மாதிரி பேசுது உன் பொண்டாட்டியா.
பேசுறது அப்படியாப்பா?
வந்துட்டீங்க, பாத்துட்டீங்க, எப்ப பாருங்க?
என்னடா வந்தாக்கா கறி மீன் செஞ்சு போடுவீங்க பார்த்தாக்கா எப்ப போவேன்னு கேக்குதா?
அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு.
இங்க பார், தண்ணிய ஊத்தி வச்சுட்டு ஆணி நிக்க வச்சுக்கிறேன். உங்க அப்பா இதுல வந்து உக்காரணும், ஆணி சொர்றன்னு ஏறிடணும்.
நல்லா என்னண்டா எப்போ உன் பொண்டாட்டிக்கு
துண்டு துண்டு வந்து நம்மளே கேள்வி கேக்குதே.
டேய் அதெல்லாம் விடு, என் ஃப்ரெண்டு வந்து போய் எதனா சமையல் செய்ய போ.
போன வாரம் ஒரு ஃப்ரெண்டு வந்தாரு, நானும் தொடப்பு கட்டில ஏத்தி அமிச்சனே.
தொடப்பு கட்டியா?
உங்கள இல்லைங்க, போன வாரம் வந்த ஃப்ரெண்ட சொன்னேன்.
என்னடா இது?
ஏ கஜா, தேவையெல்லாம் பேசுங்க, போய் சமையல் செய்.
நான் செய்யற சமையல்ல தெரியாம பல்லு விழுந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
எத்து போட்டு சாப்பிடுவான்.
எத்து போட்டு சாடுமா? என்னடா பேசுற?
ஓண்டு பள்ளி தான்டா, என்னடா பேசுற?
நீங்க என்னடா பேசுறீங்க? புருஷன் பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு வந்ததே தப்பு போலுக்குதா.
ஏங்க, நீங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டு தான் போனோம்.
அவன் வீட்டுல சாப்பிட்டு போவான். அவன் முன்னாடி ஓடி போச்சான்.
இப்ப அதை சொல்ல சொன்னாடா.
அவங்க பொண்டாட்டி ஓடிச்சா எப்படியா?
தூங்கும் போது கொட்டை ஓட்டுக்கிறான், நைட்டே கொட்டை தாங்க ஓட்டுக்குது.
டேய் வாய் முன்னு கம்னுடா.
டேய் நீ சொன்னதான் நான் சொன்னேன், நானா புதுசா எதனா சொன்னேன்?
நீ புதுசு சொல்லுவானா பாயசம் சொல்லுவானா? சோத்து போறா துண்டு போறான்.
சோறு சோறுன்னு அலையிறானே, சோறு எல்லாம் கஞ்சாயத்தை ஊத்துமா?
டேய் நாங்க சிவனன் தான் வேலை செஞ்சிருந்தா இந்த கஞ்சி சோறு போட்டு கூட்டின்னு வந்தா.
ஏங்க, பொண்டாட்டி கொரட்டை தாங்க ஓடிச்சா இல்ல யாருக்குன்னா ஓடி போயிடுச்சா?
இப்ப முக்கியம் அது. போமா, போய் ஆட்டு நல்ல எலும்பு செய்யுமா.
நல்லி எலும்பா? சரியா, ஓடி போன பொண்டாட்டி லாஸ்டா எப்ப பாத்தீங்க?
நீ திருப்பி திருப்பி ஓடி போன பொண்டாட்டி ஓடி போன பொண்டாட்டி சொல்லாதம்மா, எனக்கு மனசு கஷ்டமாக்குது.
டேய், நீ இதுக்கு மேல ஓடி போன உடனே ஓடி போன பொண்டாட்டி சொல்லாதடி. சரிடா, இதுக்கு மேல ஓடி போன பொண்டாட்டி சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு 30 வாட்டி சொல்றியாடா.
ஏங்க, நான் கேக்குறேன்னு தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. ஓடி போன பொண்டாட்டி அவங்க வீட்டுலதான் இருக்கா இல்ல வேற யாருக்குன்னா ஓடி போயிடுச்சா?
சத்தியமா உங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப தப்புன்னு இப்பதான்டா தெரியுது.
டேய் நண்பா, என்னடா இப்படி பேசுற? உன் ஓடி போன பொண்டாட்டி பத்தி நான் பேச மாட்டேன்டா.
பேச மாட்டேன் பேச மாட்டேன்ட்டு மூச்சுக்கு 300 தடவை அவளை பத்தி பேசுறடா.
ஏக்கா, என்ன இது ஆணியை நிக்க வச்சுக்கிறா?
டேய், இதெல்லாம் ஒரு கதையே இல்ல, டம்மி கதை. அப்புறம் அவங்க பொண்டாட்டி ஓடி போச்சா பாரு, அதை பத்தி கேளுடா.
வரும் போற வீட்டுல சொல்றாடா உன் பொண்டாட்டியா.
என்னப்பா, உங்க பொண்டாட்டி ஓடி போச்சா?
தேவைதான்டா தேவைதான், நீ என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துற.
டேய், நீ வா சாப்பிட்டு போவ.
கேட்க மாட்டேல ஓடி போன பொண்டாட்டியா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
நோ, ஓடி போன பொண்டாட்டி எங்க போச்சுன்னு சொல்லாம போறியா?
ஓடி போன பொண்டாட்டி செத்துட்டா பாடா, உன் சோற வேணாம் ஒண்ணும் வேணாம்.
டேய் டேய் போடா.
டேய் போடா.
அவங்க ஓடி போன பொண்டாட்டி என்னதான் ஆச்சான் கேட்கவே இல்லையே நீ.
இது இரு கேட்டு வரேன். டேய் நண்பா நில்றா.
பின்னால வந்து அவள தெரிஞ்சுக்கோ.
டேய் நில்றா.
ஏக்கா, ஓடி போன பொண்டாட்டி திருச்சி போயிருக்குமா இல்ல திருவண்ணாமலை போயிருக்குமா?
தூத்துக்குடி போயிருக்கோம்.
தூத்துக்குடியா? பேர் என்னக்கா?
கார்த்திகா. போடா, நீ பின்னாடி போய் தெரிஞ்சுனடா.
ஓ, கார்த்திகாவா? எப்படியாவது அது உஷார் பண்ற வேண்டியதான்.
ஓடி போன பொண்டாட்டி கலரா இருக்குமா கருப்பா இருக்குமா கேட்க மறந்துட்டேன். டேய், இரு, நானும் வரேன்.